கோயிலும் சுடலையும் சேர்ந்துருக்கிறத வந்து பார்க்கல நான் என்ன ஒரு நாளும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுடலை, இந்த பக்கம் எங்கண்ட இந்து ஆலயம் இருக்குது, சைவ ஆலயம் இருக்குது. வித்தியாசமாக இருந்துச்சு. இதை உங்களோட இருக்கா பகிர்ந்து கொள்வோம்னு தான் கொள்கிறோம். ஒரு சின்ன வீடியோ தான். வணக்கம் உறவுகளே, நாங்கள் நாகர்கோவில் பிரதேசத்தில் நிற்கிறேன். யாழ்ப்பாணத்தில் நாகர்கோவில் பிரதேசத்தில் வந்து நான் நினைக்கிறேன் பிள்ளையார் கோயிலாக இருக்கும். நீங்கள் பிள்ளையார் நடுவில் இருக்கிறேன், பிள்ளையார் கோயிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிள்ளையார் அதோட கிருஷ்ணர்கிட்ட படம் வச்சிருக்கு. இதில் ஒன்று வித்தியாசமான ஒன்று பார்த்தேன், நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இங்கே பாருங்கள், இது வந்து கோயிலுண்ட வீதி. முக்கியமாக ஒன்று காப்பேன் நான். இந்த வாழ்க்கையில இப்படி ஒன்றை காணையில் நான் இப்போ ஒன்று பார்த்தேன்னு காட்டுறேன் பாருங்கள். இது என்ன முறை என்று எனக்கு தெரியலை. இப்படியான முறையில் என்ன இப்போ இங்கேயும் யாழ்ப்பாண பகுதியிலையும் இருக்குன்றது எனக்கு வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. எப்படி இதை மக்கள் வந்து பாக்கினம்ன்றதே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இது பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா? இப்போ நாகர்கோவில் பிரதேசத்தில் இது வந்து கோயில், சரிதானே? இஞ்சால பாருங்கள், உங்களுக்கு பின்னுக்கு பார்த்தாலே தெரியுமான்னு நான் நினைக்கிறேன். என்ன இங்கே பாருங்க, கோயிலுக்கு பின்பகுதியில் வந்து சுடலை. இங்கே பாருங்க, அது வந்து கிறிஸ்தவ சுடலை. ஆனால் இப்பயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து மலர் வளையம் வச்சு தான் இருக்குது பாருங்க. இப்பயும் வந்து இப்போ புதுசாக வந்து புதைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது என்ன இந்த ஒரு காணிக்கலான் இருக்குது பாருங்க. இங்கே பார்த்தீங்களா? இதை பாருங்க, இங்கே இது வந்து இப்படியே ஃபுல்லாக ஒரு காணி. இந்த காணிக்குள்ளே தான் வந்து இந்த சுடலையும் இருக்குது. இங்கே பாருங்க, அந்த வேலி அடைச்சது வந்து இந்த சுடலைக்குள்ளே தான் இருக்குது. பார்த்துறீங்களா? இங்கே பாருங்க, கொஞ்சம் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இங்கே இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் இருக்குது. அதே இதுக்குள்ளே வந்து பிரம்மாண்டமான கோயில் இருக்குது. என்னென்று எனக்கு இது விளங்கல. இது சுடலைக்குள்ள கோயிலா என்ன? வந்த பார்த்தோன்னு நினைக்க ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. அப்போ அதான் காட்டுறேன். ஆனால் இதை பற்றி இந்த ஊர்க்காரர்கள் யாராச்சும் கேட்போம்னா ஊரில் ஒற்று திறமை இல்லை, எல்லாமே அமைதியாக இருக்குது. இந்த ஊரே வந்து அமைதியாக இருக்குது. பாருங்க, அம்மா மூன்று குட்டியோட நிற்கிறா. பார்த்தீங்களா? நாய்க்குட்டி மூன்று குட்டி போட்டிருக்கிறா. இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, கோயில் வளவுக்குள்ளே கிறிஸ்தவ சுடலை இருக்குது. இந்த சுடலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து எனக்கு ஒருக்கா சொல்லுங்கள். ஏன் இப்படி இருக்குது என்னென்ன எனக்கு விளங்கலை. என்ன வித்தியாசமான ஒரு சக்தியுள்ள கோயில்களா இல்லாட்டி இல்லை நாங்கள் வந்து என்ன கோயிலும் சுடலையும் சேர்ந்துருக்கிறத வந்து பார்க்கல நான் என்ன ஒரு நாளும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுடலை, இந்த பக்கம் எங்கண்ட இந்து ஆலயம் இருக்குது, சைவ ஆலயம் இருக்குது. வித்தியாசமாக இருந்துச்சு. இதை உங்களோட இருக்கா பகிர்ந்து கொள்வோம்னு தான் கொள்கிறோம். ஒரு சின்ன வீடியோ தான். இதுக்கான உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்பயும் வந்து அந்த சுடலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பயும் வந்து தகனக்கிரியை அந்த அதில் பாருங்கள். இங்கே மலர் வளையம் வச்சிருக்கு பார்த்தீங்களா? பாருங்க காட்டுறேன். மலர் வளையம் வச்சிருக்கு பார்த்தீங்களா?
ஒரே வளவுக்குள்ள கோயிலுண்ட வளவு தான் அணிஞ்சு வராங்க. அந்த வேலி அடைச்சிருக்கிறது அந்த அப்படியே இந்த ஊருக்குள்ளான் இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, நாகர்கோயில் பிரதேசத்தில் சரி நான் உங்களுக்கு காட்டிட்டு இருந்தேன் இந்த கோயில்லாம். இது பற்றி உங்களுடைய கருத்து தெரிவிங்க. இந்த ஊர் மக்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னு சொன்னால் சொல்லுங்கள். ஏன்னு சொன்னால் அதுக்கு மதில் கூட கட்டையில், ஏன்னா அந்த சுடலை மதில் கூட கட்டாமல் இருக்குது. ஓகே, என்னன்றது எனக்கு தெரியல.